Hi friends, welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய cleaning work தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை, என்னுடைய லைஃப் ஸ்டைல் எல்லாம் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து க்ளீனிங் அண்ட் ஆர்கனைசேஷன் ஒர்க்கு தான். ஒரு சில வேலைலாம் அந்த வேலை தான் பார்க்க போகிறோம். சரி, நேற்றே வந்து அந்த துணியெல்லாம் துவச்சி போட்டு வச்சுருந்தோம். நல்லா வெயில் காஞ்சிது எப்படியோ ஒரு வழியாக. சரின்னு சொல்லிவிட்டு துணியெல்லாம் மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடிச்சிட்டு நான் மடிச்சிட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. டிவியில் பாட்டு போட்டு விட்டுட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு ஒரு பேப்பரு ஒரு பென் பெ பென் எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். அவள் பாட்டுக்கு அவள் எழுதிக்கிட்டே அவள் பாட்டுக்கு அவள் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாள். இல்லைன்னா நம்மள துணியை மடிக்க விட மாட்டாள். அவள் பாட்டுக்கு அவள் ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாள். ஒரு சில டைமில் அந்த பென்னு நோட்டு இல்லைன்னா அவளுக்கு தேவையான விளையாட்டு சாமான் எதுனா கொடுத்துட்டோம்னா அவள் பாட்டுக்கு அவள் ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாள். அந்த மாதிரி தான் அவளுக்கு நோட்டு பென்னு கொடுத்துட்டா போதும், அவள் பாட்டுக்கு அவளுக்கு கிறுக்கிக்கின்னு விளையாடிக்கிட்டு இருப்பாள். சரின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே நான் துணியெல்லாம் தொ மடித்து வச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லா துணியுமே மடித்து வச்சுட்டு இருந்தேன். துணி துவைக்கிறத விட அதை மடித்து கரெக்டாக அவங்க அந்தந்த இடத்துல எடுத்துன்னு போய் வைக்கிறது தான் பெரும் கஷ்டமே. எல்லா துணியும் மடித்து முடிச்சிட்டேன். குட்டி பொண்ணு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா. அத்தை துணி தனியாக, எந்து தனியாக, குட்டி பொண்ணு தனியாக எல்லாத்தையுமே எடுத்து மடித்து அந்தந்த இடத்துல எடுத்துன்னு போய் வச்சுட்டேன். இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு பழைய சாதமே இருந்தது. சரி சிம்பிளாக வந்து சாம்பார் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிள்ளி போட்ட சாம்பார் தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வத்தல் இருந்தது, அதெல்லாம் கலர் கலராக இருந்தது. எல்லாத்தையுமே கொஞ்சம் போட்டு பொரித்து வச்சுட்டேன். இதில் எனக்கு அப்பளம் இந்த போட்டி வத்தல் தான் ரொம்பவுமே பிடிக்கும். இந்த பேட் சிப்ஸ் அந்த அளவுக்கு பிடிக்காது. சரின்னு சொல்லிட்டு இது வந்து மறுநாள் காலையில் எடுத்தது. துவச்சி போட்ட அந்த சோபா கவரெல்லாம் அப்படியே இருந்தது. சரி அதில் தூசியெல்லாம் தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை நல்லா தொடச்சிட்டு அதை இது பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவல் எடுத்து எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு நான் இங்கே தொடச்சிட்ருக்க குட்டி பொண்ணு இல்லாத இதுவெல்லாம் பண்ணி சாப்பிட்டு சாப்பிட்டு கீழே போட்டுட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவளை சமாதானப்படுத்தி ஒரு ஓரமாக உட்கார வச்சுட்டு தூசியெல்லாம் தட்டி அந்த கவரெல்லாம் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். அந்த பெட் கவரெல்லாம் அது போட்டு அதை க்ளீன் பண்ணி போட்டு முடிச்சுட்டு வீடெல்லாம் கூட்டுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் போல் ஆகும். அப்படியே பெட்ரூம்லேயும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இருந்தது, அதெல்லாமே எடுத்துகிட்டு எல்லாத்தையுமே அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இந்த குட்டி பொண்ணு வந்து ரொம்ப அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தா என் கூட வந்து சேர்ந்துக்கிட்டு. நம்ம என்ன பண்ணுறோமோ அதை அப்படியே பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க அவங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்கள ஒரு சைடு விளையாடி விட்டுட்டு நானும் க்ளீனிங் வேலை ஆரம்பிச்சிட்டேன்.
ஏன்னா இந்த சோஃபா கவரு போடலினாவே ஒரு மாதிரி அழுக்காகவே தெரியும் சோஃபா, என்ன தான் நம்ம சுத்தம் பண்ணி வச்சாலும். சரின்னு சொல்லிவிட்டு எது எது இருக்குதுன்னு பார்த்தா எல்லாமே அந்த ஒரு சைடு போடுற சோஃபா தான் வந்துருந்துச்சி. சரின்னு சொல்லி ஃபஸ்ட்டு இதை ஆர்கனைசேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதையும் போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே போட்டு கூட்டி முடிச்சுட்டு அம்மா வேறு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. டக்குன்னு ஒரு சில டைமில் நம்ம எதிர்பார்க்காம வருவாங்கள்ல, அந்த மாதிரி தான் என்னன்னு தெரில, ட வந்துட்டாங்க அம்மா. அம்மா வரேன்னு சொல்லிட்டு தங்கச்சி தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா. சரின்னு சொல்லிட்டு சாதம் வந்து நான் க கொஞ்சமாக தான் வச்சுருந்தேன். ஏன்னா நைட்டுக்கும் பழைய சாதமே சாப்பிட்ற மாதிரி இருக்குது மிச்சமாகி, அதனால் கொஞ்சமாக ஒரு காப்படி மட்டும்தான் போட்டு வச்சுருந்தேனே. அது அத்தை டிஃபனுக்கு போட்டு நானும் குட்டி பொண்ணு சாப்பிட்டுட்டு மிச்சம் ஒரு ஆள் சாப்பாடு இருந்தது. சரி நம்மளும் மத்தியானத்துக்கு சாப்பாடு தேவை நம்மளுக்கும் அப்படின்றதுனால அதை ஒலை ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் பாத்திரமெல்லாம் இருந்தது, அதெல்லாமே கழுவி வச்சுன்னு இருந்தேன். இதை போட்டு முடிக்கிறதுக்கே ஒரு ப பத்து நிமிஷம்தான் ஆகும். ஆனாலும் அந்த குட்டி பொண்ணை வச்சுக்கின்னு போகிறது தான் பெரிய கஷ்டமே. இப்படிக்கும் அப்படிக்கும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க அவங்க. ஃபோனை சுற்றி சுற்றி வந்து அது போட்டால் போதும், கொஞ்ச நேரத்தில் அதை கலைச்சி விட்டுருவாங்க. போய் உக்காஞ்சிட்டாங்க. நான் ஃபோட்டோ எடுக்க போகிறேன், நான் எழுத போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணை வச்சுக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க எழுதட்டும், அவங்கள டிஸ்டர்ப் பண்ணோம்னா நம்மள அவங்க டிஸ்டர்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க உக்காஞ்சி எழுதிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அரிசி ஒலை போ அரிசி ஒலை நல்லா காஞ்சிட்டு இருந்தது. சரி அரிசி போடலான்னு வந்தால் என் கூடவே வந்துட்டாங்க. அம்மா நான் வரேன் நான் வரேன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அவங்கள வச்சுக்கிட்டு அரிசி போட்டுட்டு அதுக்கப்புறமா உடனே இறக்கி விட்டுட்டேன். இல்லைன்னா நெருப்பு சூடு கீடு பட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி விட்டுட்டு கொஞ்சம் பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுருந்தேன். அதெல்லாமே எடுத்து கவுத்துட்டு இருந்தேன். இந்த பாத்திரம் எனக்கு துணி துவைக்கிறது உணர்த்துறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, அதை மடித்து வைக்கணும். இந்த பாத்திரத்தை கழுவி வச்சு எடுத்துன்னு வந்து உள்ளே வச்சிடுவேன். ஆனால் அதை எடுத்து கவுக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பண்ணுவேன். நான் மட்டும்தான் இப்படியா, நீங்களும் இப்படியான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பாத்திரமெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த சாதம் அதுக்குள்ளே அந்த பாத்திரம்லாம் எடுத்து வச்சு வீடெல்லாம் கூட்டுறதுக்குள்ளே சாதம் நல்லா வெந்து வந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதையுமே வடிச்சிட்டு அம்மா வந்து வ வரேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, ஏழு மணிக்கு பஸ் ஏறி பதினொன்றரை ஆயிடுச்சு அம்மா வீட்டுக்கு வரத்துக்கு. இங்கே பஸ்ஸு தான் பெரிய ப்ராப்ளமாகவே இருக்குது இந்த கிராமத்துலலாம். அம்மா வந்து டக்குன்னு ஒரு டெத் ஆகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே போயிட்டாங்க. குட்டி பொண்ணு வேறு அம்மா போனதை பார்த்துட்டு ஒரே அழ. அவள் சமாதானப்படுத்தி அம்மா எடுத்துன்னு வந்த ஒரு சில பொருளெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன், என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணுக்கு வந்து பேரிச்சம்பழம் வந்து கொடுத்து விட்டு இருந்தேன். அவள் பாட்டுக்கு அவள் சாப்பிட்டுட்டு இருந்தா. கீரை பால் கூட எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க அம்மா. பிஸ்கெட் பாக்கெட்டு, அதுலேயும் ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட்டு, அதில் ஒன்று ஓப்பன் பண்ணி பாதி சாப்பிட்டுட்டோம்.
கொஞ்சமாக பூ, அப்புறம் ஊறுகாய் கொஞ்சம் நார்த்தங்காய் ஊறுகாவும் மாங்காய் ஊறுகாவும். எனக்கு மாங்காய் ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால அம்மா கொஞ்சமாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க, பத்து ரூபா பேக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம சே இது வந்து ஃப்ரிட்ஜில் இந்த காய் மாற்றுறது அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஆப்பிளும். அதுக்கப்புறமா கீரைங்க ரெண்டு வகை மூணு வகை கீரை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஒன்று வந்து பசலைக்கீரை, ஒன்று வந்து இந்த குப்பைக்கீரைன்னு சொல்லுவாங்க. எல்லாம் கலந்தாப்புல இருக்கும் கலப்படமாக. அது கொஞ்சமாக ஆவாரம்பூ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. டீ போட்டுனா குடி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா மாங்காய் ஒன்று இருந்தது, வெண்டைக்காய் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. குட்டி பொண்ணு அந்த மாங்காவை பார்த்துட்டு அந்த பேரிச்சம்பழத்தை வச்சுட்டு எனக்கு உடனே கட் பண்ணித்தா கட் பண்ணித்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு வேணாம், எனக்கு அது வேணாம், எனக்கு மாங்காய் தான் வேணும், கட் பண்ணித்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதை கட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதை கட் பண்ணி கொடுத்துட்டு, இது வந்து ஆவாரம் பூவோட அந்த பூ இலை மொட்டு மாதிரி இருக்கும்ல அது, இதை வந்து அரைச்சி குட்டி பொண்ணுக்கு உடம்பெல்லாம் தேய்ச்சி விடு நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் செவ்வாழை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆப்பிள் ரெண்டு, இது வந்து வீட்டிலே இருந்தது மற்றது இந்த ஆப்பிள். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பசலைக்கீரை, இந்த ப இப்போ வந்து நிறைய கீரைங்க தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்றதுனால அம்மா பசலைக்கீரை இதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இது ஒரு சின்ன வேர் மாதிரி போட்டாலே அப்படியே ஃபுல்லாக படர்ந்து வந்துடும். இது ஆவாரம்பூ கொஞ்சோண்டு டீ போட்டு குடி, இல்லைன்னா பருப்பு போட்டு கடைஞ்சினா சாப்பிடு, பொரியல் மாதிரினா செஞ்சு சாப்பிடு, எப்படினாலும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா கலப்படமாக கொஞ்சம் கீரையும் வெண்டைக்காய் நம்ம தோட்டத்தில் காய்ச்ச வெண்டைக்காயும் பூ வா வாங்கிட்டு பால் கூட எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த சொரக்காய் பாருங்கள் அவ்வளோ பெருசாக இருந்தது. அதை எப்படி நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன்னு தெரியல. கட் பண்ணி வைக்கலாமா இல்லை வெளியே வச்சுருந்து நாளைக்கு காலையிலே செஞ்சிடலாமான்னு பார்த்துட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அம்மா பால் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. போன வாட்டியே பால் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது வந்து அம்மா காய்ச்சாமல் அப்படியே எடுத்துன்னு வந்திருந்தாங்க. மறுநாள் காய்ச்சிறப்போ அது கெட்டு போனாப்புல இருந்து ஃப்ரிட்ஜில் வச்சு காய்ச்சதுனால சரி இப்போ ஃபஸ்ட்டே காய்ச்சி வச்சிடலான்னு சொல்லிவிட்டு அதை தான் காய்ச்சிட்டு இருந்தேன். காய்ச்சிட்டு ஃபுல் திக்காக பால் வந்து தண்ணி சேர்க்காம அப்படியே காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். எனக்கு டீ போட்டு குடிக்கணும் போல் இருந்ததுனால கொஞ்சமாக அது கூட தண்ணி சேர்த்து அந்த வாட்டர் பாட்டிலை அழைச்சி கொஞ்சமாக ஊற்றி அது கூட சர்க்கரை டீ தூள் இதெல்லாம் போட்டு நானே டீ போட்டு குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு இருந்தேன். இதெல்லாம் பண்ணுறதுக்கே பன்னெண்டு மணி போல் ஆயிடுச்சு. அம்மா வந்த உடனே சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பிட்டாங்க. ஒரு டெத்துக்கு போகணும் அப்படின்றதுனால. இல்லைன்னா குட்டி பொண்ணு கூட இருந்து ஈவினிங் ஒரு நாலு மணி அஞ்சு மணி போல் போயிருப்பாங்க. அவ்வளோதான். இதுதான் என்னுடைய இன்றைய நாள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய்.